ஹாய் காய்ஸ் வெல்கம் டு இன்ஃபோர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் அண்ட் வைக் லோன் வந்து சேல்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா கீழே இருக்க ரெட் காஸாக சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான க்ளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுறோம் ஓர் அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்கக்கூடிய வைக்கலோட நேம் பான் ரூட் கம்ப்ரான் கம்பெனி சேர்ந்த செவன் இன்ட்டு செவன் ஃபோர்டீன் சட்டி கலப்பை வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதோட முன் வரிசை சட்டி வந்து இருபது இன்ச் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க பின் வரிசை சட்டி வந்து இருபத்தி ரெண்டு இன்ச் இருக்கிறதா சொல்லிருக்கிறாங்க இதில் எந்த விதமான ஒர்க் உள்ள நல்லா ரன்னிங் கண்டிஷன் இருக்கக்கூடிய வைக்கிள் தாங்க இந்த வண்டி எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல அவைலபிளா இருக்குதுங்க இந்த வண்டியோட பிரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லிருக்காங்க இந்த வண்டியை டிஸ்கிரிப்ஷன்ல ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவாங்க உங்க வீட்டுல இந்த மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் அண்ட் விவசாய உபகரணங்கள் எதுவா இருந்தாலும் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணா நம்ம உங்களோட வெஹிக்கிள்ஸ் வீடியோ போட்டா சே சேல்ஸ் பண்ணிக்கலாங்க இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க Thanks for watching friends, keep supporting.